அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு தமிழ் சென்ற ஆண்டு நடைபெற்ற மூன்றாம் பருவத் தேர்வு கேள்வி பார்க்க போகிறோம். முதல்ல 60 மதிப்பெண்களுக்கு மூன்றாம் பருவத் தேர்வு சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் தொகுத்தறி மதிப்பீடு 60 மதிப்பெண்களுக்கு. முதல்ல 10 மதிப்பெண்கள் வந்து ஒரு மதிப்பெண் கேள்வி, அதாவது தேர்ந்தெடுத்து எழுது, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகல 10 ஒரு மதிப்பெண் கேள்விகள். இப்போது இதில் வந்து 10 ஒரு மதிப்பெண் கேள்வி, 10 தேர்ந்தெடுத்து எழுதுக, ஒரு மதிப்பெண் கேள்விகளில் 10 தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்குது. அதற்கடுத்து 2 கோடிட்டிடங்கள் இருக்குது. சரிங்களா? 2 கோடிட்டிடங்கள். அதற்கு அடுத்தபடியாக 4 பொறுத்துக, 13, 14, 15, 16 ஆகிய 4 பொறுத்துக. இந்த 4 பொறுத்ததுக்கு அப்புறம் தான் 2 மதிப்பெண் கேள்விகள் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மதிப்பெண் கேள்விகள் இருக்குது. சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அந்த மாதிரி சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக 2 ஒரு மதிப்பெண்கள். அதற்கு தான் அடிபடாமல் எழுதுக, மனப்பாட பாட்டு, ஒரு பசியும் ஒவா பிணியும் அப்படின்றாங்க திருக்குறள், மாறி ஒன்று என தொடங்கும் பழமொழி 400 பாடல். சரிங்களா? எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். அதில் 5 2 மதிப்பெண் கேள்வி, 10 மதிப்பெண், 1 21 28 வரைக்கும் 8 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. 8ல் 5 கேள்வி எழுதினா போதும். மீதி 3 வந்து நம்ம சாய்ஸில் விட்டுடலாம். நமக்கு நல்லா எது தெரியுதோ அந்த 5 கேள்விகளுக்கான விடைகளை எழுதினா போதும். அதுக்கடுத்து இலக்கணத்தில் 2 2 மதிப்பெண் கேள்விகள். இரட்டை கிளவி என்பது யாது? சான்று தருக. உருவகணி என்றால் என்ன? கலை சொற்களை எழுதுக. ஆம்பிசன் பவர்ட்டி, ஆம்பிசன் பவர்ட்டிங்கிறதுக்கு கலை சொற்கள், தமிழ் சொற்கள் எழுதணும். அடுத்து எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் விடை தருக அப்படின்னு சொல்லிட்டு 4 மதிப்பெண் கேள்வி கொடுத்துருக்காங்க. அதில் 5 கேள்வி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 5ல் எவையேனும் 2. அதற்கடுத்து 10 மதிப்பெண் கேள்விகள். உங்கள் ஊர் நடைபெறும் திருவிழாவை காண வருமாறு ஒரு உறவினருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதணும். அல்லது ஒற்றுமையே உயர்வு என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதணும். சரிங்களா? இப்போ இதோட